Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லி சீரியல் என்னடா விறுவிறுப்பா சுவாரஸ்யமா சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். பார்க்க வரோம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதாவை பிடிச்சி வெள்ளு வெள்ளு வெள்ளுன்னு வெளுக்கிறாங்க நம்ம மல்லி. ஏன் எதனால ரஞ்சிதாவை வெளுக்கிற அளவுக்கு அப்படி என்ன பண்ணிட்டா அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் பற்றி பேசலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏற்கனவே நடந்தது தெரியும். மல்லியோட கல்யாண ஆல்பத்தை எடுத்துட்டு போய் ரஞ்சிதா எரிச்சா, மல்லியை தள்ளி விட்டா, மல்லி காலை பிடிச்சி கதறியும் விடலை. ஓகேங்களா, இது ஒரு மூணு நடந்துச்சு. அது ரெண்டாவதா ராஜேஸ்வரி எல்லாரும் பிளான் பண்ணி அவளோட புடவை ஒரு சாக்கு பையில கட்டி அதை மல்லி கொண்டு போய் வெளியில போடுற மாதிரியும், அவ தான் எடுத்துட்டு போய் புது புடவை போடுறா அப்படி இப்படின்ற மாதிரியும் புதுசாக ஒரு பிட்டை நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை சேர்ந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க, அக்கான்றவ அம்மான்றதுக்கு சமம், கிட்டத்தட்ட அவளுக்கு நான் ஒரு மாமியா மாதிரி அப்படி இருந்தோம், என் புடவை எடுத்து போயிட்டு போடுறான், அவளுக்கு கேவலமான கீழ்த்தரமான ஒரு மானங்கெட்ட ஜென்மத்தை என் வாழ்க்கையிலே பார்த்ததுல நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, இதை கேட்ட ரஞ்சிதாவும் ஆமா ஆமா நல்ல குடும்பத்துல பிறந்தா தான், நாரி போன குடும்பத்துல பிறந்தா இப்படிதான் பண்ணுவா அப்படி இப்படின்னு பேசுவோம். இதை கேட்டோன்னே அவங்க மல்லிக்கு வந்துச்சிங்க பாருக்கோ. என்ன சொல்றாங்கன்னா, இங்க யாரை பத்தி வேணா பேசுங்க, இதை பத்தி பேசுங்க, என் குடும்பத்தை பத்தி பேசுனீங்க நடக்கிறதே வேற, யாரா இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் தக்காளி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்ல, என்னடி ஓவரா பேச ரஞ்சிதா கேட்க, என்ன நீ செத்த பாம்பு நீ எல்லாம் என்கிட்ட பேசுறியா, ஏ சுண்டேலி இரு வரேன்ட்டு ரஞ்சிதா கையை பிடிச்சி ஒரு லெஃப்ட் ரைட் இழுக்கிறாங்க பாருங்க. அதை பார்க்கும்போதே ஒரே கண்ணுலா காய்ச்சிங்க. இது மாதிரிலாம் அடி விழுன்னு யார் எதிர்பார்த்து தான் இருந்தேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக விழுன்னு எதிர்பார்க்கல. மல்லி ரிட்டர்ன் பேக். ஆமாங்க, மல்லி பழைய நிலைமைக்கு ஃபார்முக்கு இப்போ திரும்புறாங்க. இதுக்கு முன்னாடி என்னடா இருந்தாங்க, இது முன்னாடி இப்படி தான் இருந்தாங்கன்னு நீங்கள் சொல்லலாம். இல்லைங்க, ஒரு சில சீனெல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனித்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும். கடந்த காலத்தில் மல்லியோட பர்ஃபார்மன்ஸே வேற லெவல். ஓகேங்களா, தூக்கி போட்டு சாப்பிட்ருவாங்க. இப்போல்லாம் நாலு பேர் தூக்கி போட்டு சாப்பிட்டாலும் அமைதியாக போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழைய லெவலுக்கு அந்த ஃபோக்கஸுக்கு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. அடுத்தது விஜய் தாங்க. நம்மளே ஓவராக பேசுகிற என்ன எங்கள் அக்காவை எடுத்து பேசுகிறான்னு கேட்க, இதுக்கு மேலே என்கிட்ட இந்த பேசுகிறவங்கள நீங்கள் வச்சுக்காதீங்க. அவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு என் மரமட்டைக்கு உரைக்காம நான் இப்படியே இருந்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, ஏன் தப்பு தான். எனக்கு என்னடா கொய்யா தக்காளின்னு தூக்கி போட்டு போயிட்டே இருந்திருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும். நானும் போனா போது போனா போதுன்னு போட்ட புள்ளியே அடக்கு ஒடுக்கமா இருந்தா என்ன அடக்கு ஒடுக்கமா இருக்க ஓட மாட்டேன்றீங்களா, இதுக்கு மேலே இருக்கு பார்த்துக்கிறேன், சே எஸ் ஆர் நோ அப்படின்ற மாதிரி தான் போக போறேன் அப்படின்னு நம்ம மல்லி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, மல்லி சீரியல் இன்னும் சுறுசுறுப்பாக சூடு பிடிக்க போகுது. ஆமாங்க, இதுக்கப்புறம் கிராமத்துக்கு போவாங்க, போயிட்டு அங்கெல்லாம் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவாங்க. அங்கெல்லாம் என்னென்ன நடக்க போகுது, மல்லி விஜய் ஒன்று சேர்க்கறதுக்கு ஊருக்காரங்க நம்ம பெரியம்மா என்னென்ன பிட்டை போட போகிறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை யோசிக்கும் போது மண்டைக்குள்ளே ஏதோ சிட்டுக்குருவி கைங்கன்னு சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் கேட்டால் வீடியோவில் லேட்டுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சீக்கிரமாக வீடியோ போடலாம் தாங்க வேக வேகமாக வந்து சமைச்சு முடிச்சுட்டு ரெடியாக உட்காந்தேன். ஒரு பக்கம் என் பொண்டாட்டி என்கிட்ட பேசுகிறதே இல்லை, நீ ஃபோனே பண்ணுறதில்ல, வேலை வேலைன்னு வேலையை பார்த்துன்னுக்கிறேன்னு சண்டை. சரி பொண்டாட்டியை சமைக்கலாம், பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ண போய் பேசிட்டு போனால் இன்னொரு பக்கம் என் மாமன் மச்சான் பசிக்குது சாப்பாடு பண்ணலையான்னு அவரு ஒரு பக்கம். சரி அவருக்கு எதுனா செஞ்சு கொடுத்துட்டு வருவான்னு அங்கே போனால் உடனே நாளைக்கு இதே எடுத்து கொடுக்கணும், மெட்டீரியல் அதே எடுத்து கொடுக்கணும், சோகார் போகணும், சலலா போகணும், அதெல்லாம் எடுத்து கொடுன்னு இவங்க ஒரு பக்கம். அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு திரும்ப வந்து ஃபோன் பேசலான்னு ஃபோனை பண்ணால் நான் பண்ணி நீ எடுக்கல, நீ பண்ணி நான் எடுக்கணுமான்னு அவ கட் பண்ணுறா. சரி அவ தொலைத்தாங்களே சாப்பிட போகலாம் வாமானமான்னு அவரை கூப்பிட்டா, மச்சான் எனக்கு இப்போ தான் ஒரு மாதிரியாக டீ குஷின்னு அந்த மனுஷன் ஒரு பக்கம் போய் உட்கார. சரி இதெல்லாம் போய் தொலைட்டுன்னு படம் பார்க்கலான்னு போனால் உடனே ஃபோன் வருதுங்க. யாரான்னு பார்த்தா கீழே இருந்துதாங்க. யாருக்கிட்டங்க நான் பேசுறது ஹால்ட்ட புரியல. ஒரு நேரத்தில் இவ்வளோ பேர் வந்து குழப்புனா இதாங்க வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டுருக்கு. யார் கூட பேசுறது என்ன பண்ணுறதுனே புரியல. நாளைக்கு தான் கரெக்டாக டைம் டேபிள் போட்டு பேசணும். ஆமாங்க, ஒரு டைமுக்கு அப்புறம் யார் ஃபோன் பண்ணாலும் தக்காளி எடுக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வீடு, செகண்ட் ப்ரியாரிட்டி வேலை, மூணாவது ப்ரியாரிட்டி மற்றவங்க. இது எல்லாத்துக்கும் மும்மூர்த்தி மொதல் ப்ரியாரிட்டி யாருன்னு பார்த்தா சோறு. இதுதாங்க நாளைக்கு இந்த என்னோடய கொள்கையாக போக போகுது. ஸோ என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ கஷ்டத்துலேயும் வீடியோ போடுறேன், அதுக்காவது பார்த்து பண்ணுங்கள். Tata, see you, bye.